இதெல்லாம் என்ன விலை? என்ன நண்பன் சனத்தை காண
ரைட், வருஷம் வந்துட்டு தானே வந்துட்டீங்க.
இவ்வளோ நேரம் உண்மையாகவே ப்ளே பண்ணாமல் போனை கொண்டு வந்திருக்கேன் வீடியோவை. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோமாண்டா, யாழ்ப்பாணம் புதிய பேருந்து நிலையத்தில் தான் வந்து நிற்கிறோம். என்ன காரணம்னா, நாளைக்கு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு நிறைய பேர் ஆடைகள் எல்லாருமே கொள்வனவு செய்வாங்க தானே. அப்போ என்ன மாதிரி இப்பத்திய நிலைமை டவுனுக்குள்ள, அதாவது யாழ்ப்பாணத்துக்குள்ள என்ன மாதிரி நிலைமை இருக்குது, அதிகளவான மக்கள் கூட்டம் நடமாடுறாங்களா இல்லைன்ற விடயத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இவ்வளோ வெயில் இருக்குது. இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முதல் இவ்வளோ வெயில், சரியான மழையாக தான் இருந்தது. ஆனால் அவ்வளவு பெரிய முந்தைய வருடங்களில் கொண்டா புது வருடங்கள் கொண்டாடும் போதும் இருக்கிற சனத்தொகை மாதிரி இப்போ இல்லை, அவ்வளவு குறைவாக இருக்குது. வாங்க நாங்கள் காணொலியை முழுமையாக பார்ப்போம். இந்த கா இந்த பெர்மனன்ட் கடைக்குள்ளே போவோம். இதுக்குள்ள கொஞ்சம் சனத்தொகை அதிகமாக இருக்கு. என்ன நண்பன் சனத்தை காண டக்குன்னு எடுத்து போட வேண்டியதான்.
ரைட், வருஷம் வந்துட்டு தானே வந்துட்டீங்க. பேட்டியை கூட
Raju view நட்டத்துல போய் கொண்டிருக்கிறோம். ஏதாவது
என்ன நாட்டத்துல போறீங்க? சும்மா விழுவ கூடாது, எவ்வளோங்கதா அது.
தொழில் பாருங்க ஐயா வருது.
நேற்று முந்தின நாளும் என்ன செய்த நீங்க? நேற்று இதுக்குள்ள வேற இடம் இல்ல, உண்மையை சொல்லுங்க.
வியாபாரம் இல்லை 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 வியாபாரம் காணாது காணாது. புதுகள்.
இப்போ நாங்க நிக்கிற இடம் இது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி. இது வேம்படி சந்திக்கு போகும். இது கேக்கஸ் ரோட் சிக்னல், அதாவது வைத்தியசாலை அங்கால கேக்கஸ் ரோட் சிக்னலுக்கு போகும். பாருங்க, அவ்வளவு பெரிய சன கூட்டம் இல்லை நாளைக்கு வருட பிறப்பு. ஆனா இன்றைக்கு அவ்வளவு பெரிய சன கூட்டம் எதுவுமே இல்லை. இந்த பேமனம் கடை இருக்கு, அப்ப அந்த கடைக்குள்ள போய் பார்ப்போம் அவ்வளவு சனக்கூட்டம் இருக்குன்னு. ஏன்னா கூட அந்த இடத்துலதான் நிறைய சனக்கூட்டம் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சது எண்ணி பாருங்க, இது யாழ்ப்பாண வஸ்தரிபுரம். இதுலயும் அவ்வளவு பெரிய சனக்கூட்டம் எதுவுமே இல்லை, அவ்வளவு அவ்வளவு இல்லை. எண்ணக்கணக்கான சனக்கூட்டத்தை தான் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோ இது செல்வா தியேட்டர் அடி. இன்சால் பகுதியிலையும் அவ்வளவு பெரிய இல்லை. ஆனா இன்சால் பகுதியில் ஓரளவான சனத்தொகை கூட்டம் இருக்குதா. இன்சால கூட பெர்மனன்ட் கடையில கொஞ்சம் உடுப்புகள் எல்லாமே மலிவா இருக்கும்.
பாருங்க தம்பி ஒரு என்ன விலை தம்பி? ஆனா வாங்க வந்த தம்பி வாங்க வந்தேன் நானா அப்படியே பயத்துல ஓடிட்டு சரம் வித்துட்டு இருந்தார் ஒரு ஆள். ஆள் நான் காணொலி எடுத்தேன் உள்ள போக பயத்துல போயிட்டார் ஆள். நிறைய கடைகள் இருக்கு இந்த வீதியோரத்துல, நிறைய கடைகள். அதோட இந்த கடைகள் முந்தி இருந்த இடம் வேற. அது நிறைய பிரச்சனை பிறகுதான் இடமாற்றம் உண்டு. இடமாற்றம் நடந்து ஓரிரு வருடங்கள் ஆகுது. ஆ உண்மையாவே ஆனா மற்ற இதுக்கு முந்தைய வருடங்களிலேயே இது உண்மையாவே அதிகளவான சனம் கூட்டத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இப்ப சரியான குறைவா. ஆஹ் உண்மையாவே எந்த சிக்கனம் மக்களிடம் காசு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதான் உண்மை. இந்த இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல பாருங்க எல்லாரும் எப்படி கத்தி வியாபாரம் செய்யறாங்கன்னு பாருங்க. சோசியல் முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் உடுப்பு இருக்கு. இந்த சின்ன பிள்ளைங்க ஓசா என்ன முந்நூறா உடுப்பா? முந்நூறாயா? அட எப்படி வியாபாரம் செய்யுது? முந்நூறா முந்நூறாயினா நாங்க உடுப்பு இல்லை முந்நூறாயிரம் வர போறோம். நல்லா மார்க்கெட் பண்ணுவீங்க என்ன? நம்ம முந்நூறு வர போறியா? திருப்பி காட்டவா? பாருங்க எல்லாருமே அவ்வளவு பரபரப்பா தங்களுடைய கடையில இருந்து வேலை செய்யறவரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன விலையாப்பா? காட்டுங்க சேட்டை காட்டுங்க.
ஷர்ட்ல ப்ரோ சோடி
சோடி ஆயிரம்டா சரியா? அது என்னன்னு சொல்லுவல அவனும். சரியா? என்ன விளங்கல என்னண்டு கடவுளே. சரி சரியா சொல்.
பார்த்தனீங்களா அப்படி எப்படியெல்லாம் சொல்லி விற்கிறாங்க. மூணு அஞ்சூறு ரெண்டு ஆயிரம் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்களா? நான் உடுப்புன பேர் எதுவுமே சொல்லலை. பாருங்க, இந்தியாவிலேயும் ஒரு கவரிங் கடை ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சும்மா போயிருப்பேன் அப்ப இந்த வார்டில். நீங்க அந்த திரும்பினபடியே தான் பாருங்க, இந்த இந்த கடையிலையும் அதிகளவான மக்கள் கூட்டம் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க,
ஒரே கூரையின் கீழ் பெற்றுச் செல்ல வாருங்கள் வாருங்கள். புத்தாண்டை முன்னிட்டு மாபெரும் மலிவு விற்பனை. வாருங்கள் வாருங்கள். மாபெரும் மலிவு விற்பனை.
அவ்வளவு பேர் உண்மையில சரியான ம் இவ்வளோ நேரம் உண்மையாகவே ப்ளே பண்ணாம போனை கொண்டு வந்திருக்கேன் வீடியோவை. என்ன அஞ்சூறு அண்ணா சோடி என்ன சோட்ஸா? வீடியோவே கலைக்க மாட்டீங்களே. வா சத்தியான வெக்க வீட்டுல. வா
இது ஏழு ஏழு அறுபது.
ஏழாயிரம் அவ்வளவு பரபரப்பா திரியுறாங்க எல்லாரும் உடுப்படுக்கிறதுக்காக. பாருதா
ரெண்டு வரைக்கும் எனக்கு மாமி தந்தது இல்லை. கொடுத்து வச்ச மருமகன்.
இதுக்குள்ள நிறைய கடையில் இருக்குங்க. சரி, நாங்க வெளியில போவோம். இங்க நிக்கவே இல்லாத அப்படி வெக்கையா இருக்கு. தம்பிய பாருங்க, பார்த்து அவரை அவரை பார்த்துட்டு தான் சத்தம் பத்தாது, சத்தம் சத்தம் பத்தாது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பார்ப்போம் என்ன மாதிரி சனம் இருக்குண்டு. பஸ் எல்லாம் அவ்வளவு ஃப்ரீயா தான் கிடக்கு. கூடுதலாக பேமனன் கடை, அதாவது ரோட்டு சைடில் இருக்க அந்த கடையில ஓரளவான சனக்கூட்டத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இவ்வளவு நேரம் மழை தானே, அப்ப அதால தான் சனக்கூட்டம் குறைவோ தெரியாது. அதோட இப்ப மதிய நேரம் தானே, ரெண்டு ரெண்டரை தானே நேரம் ஆகுது. சில வேளைகளில் மாலை நேரங்கள்ல அதிகமான சனக்கூட்டத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். மரக்கணக்கு இந்தியா பகுதியில் நிறைய கடைகள். ஆனா இன்னும் கூடுதலாக இந்த இடங்கள்ல சாதாரணமான நாட்களிலேயும் இதுல ஓரளவான சனக்கூட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இதோட நாங்கள் இப்படியா இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். உண்மையாவே வளமையான வருடங்கள்ல நடக்கிற புது வருடங்களை விட இப்ப இந்த வருடங்கள்ல அவ்வளவு பெரிய சனக்கூட்டங்கள் இல்லை. அதோட இப்ப நாடுகள் இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையும் பார்க்க மக்கள்கிட்ட உண்மையாவே காசு இல்லை, அதான் விஷயம். மற்றது ஏதோ ஒரு வகையில இந்த யாழ்ப்பாண பகுதியை உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். Raju view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களையும் தெரிவிங்க. நன்றி. இப்ப வர வர ஓரளவான சனக்கூட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாகன சத்தங்கள் இரைச்சலை பாருங்க. இந்தியால பாருங்க, இந்தியாலே அதிக அளவான சனத்து கூட்டம். இப்ப நேரம் வர வர நிறைய மக்கள் கூட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது தனியார் பஸ் ஸ்டாண்ட் அதுக்கு வந்து கூடுதலா இப்ப வர வர கொஞ்சம் பஸ் கூட்டமும் மற்றது மக்கள் கூட்டமும் ஓரளவு அதிகமா தான் கிடக்கு. இது இன்சால போனா அந்த பழக்கடை இருக்கிற ரோட்டுக்கு போகலாம். மற்றது இன்சால் பகுதி கஸ்தூரியார் ரோட்டுக்கு போற பகுதி, அந்த ஒன் வே ரோட்டுக்குள்ள எப்படியுமே நிறைய கடைகள் இருக்கு. அங்க நிறைய சன சனக்கூட்டம் இருக்கும். சாரி, இது அந்த நியூ பஸ் ஸ்டாண்ட் அடி பில்டிங் இது. அதோட இப்ப வீதியோரத்துலயும் கூடுதலான கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இது கஸ்தூரியார் வீதி. மற்றது அங்கால அந்த கஸ்தூரியார் வீதின்ற ஒன் வே வீதி, அங்கால கேகேஎஸ் ரோட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு ஒன் வே வீதி. கஸ்தூரியார் ரோட் இங்க பாருங்க, எவ்வளோ பைக் வந்து யாருதா காசு இல்லையா எடுக்கிறது? இதால பாருங்க.
தம்பிக்கு கண்ணாடியா?
என்னைய போட்டாங்க.
எதுப்பா நான் எனக்கு பாக்குறேன், நீங்க பாருங்க.
தம்பிக்கு சொல்லுங்க.
இதெல்லாம் ரவுண்டா இருக்கப்பா, மற்ற சை இது மாதிரி இல்லைண்ணே. இதெல்லாம் என்ன விலை?
அதெல்லாம் அறுநூறுவா ஐநூறுரூவா
விலை குறைவா?
ஆயிரம் ரூபா விற்கிறது.
தம்பிக்கு எது நல்லா இருக்கு?
உங்களுக்கு தெரிஞ்சிக்கணும், கோயிலில் எழுநூறுவா எட்நூறுவா ஆயிரம் ரூபா விற்பாங்க.
இது ஓகே இல்லை இந்த சைஸ் இல்லை என்ன
தம்பி வந்து சின்ன ஆள் தானே.
ஐநூறுரூவா தான்.
இல்ல நான் எது வடிவா இருக்குமென்று சொல்றேன்.
ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள் கிளாஸ் இது கொழும்பு இல்லை கண்டும் இல்லை. ஃப்ளெக்சிபிள் உடையாது, வளைச்சி போடணும். இதான் வளைச்சி போடணும்.
வளையமா? இது இதை எடுங்க. இது
ஒரு கலரை செலக்ட் பண்ணுங்க. இதெல்லாம்.
அதில் ஓடுங்க. இதெல்லாம் என்ன விலை?
ஐநூறுரூவா தான், ஐநூற்றி
இதா இது என்ன ஐநூறுரூவா? இது இருநூறு ஐம்பது ரூபா. அது என்ன விலை சொல்லுங்க?
நானூறுரூவா தான், நானூறுரூவா.
சரி நானூறு கூட. இஞ்சால் பகுதி பெரும்படி சந்தி போற பகுதி. இஞ்சால நாங்கள் ஏனேன் ரோட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல ஒரு கடை ஒன்று இருப்பாங்க. இதுல அதிகளவான சனக்கூட்டம் இருக்கு. நேற்றும் வந்தனால் அவ்வளவு சனக்கூட்டம் இந்த இதுல இருக்கிற கடையில. ஆஹ் கூடுதலா நான் நினைக்கிறேன் இங்க மலிவு போல, அதான் அதிகளவான சன கூட்டமா காணப்படுது. பாருங்க, இஞ்சாலையில அவங்கள பைக் நிற்குதுண்டு.